நாமக்கல் மாவட்டத்தில் விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களின் கிட்னியை சட்டவிரோதமாக தனியார் மருத்துவமனைகளுக்கு விற்கப்படுவதாக புகார் எழுந்துள்ள நிலையில் இதன் விவரம் என்ன என்பதை பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தையே உலுக்கியது கிட்னி திருட்டு சம்பவங்கள். ஏழை எளிய மக்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களது உடல் உறுப்புகளை விற்பனைக்காக பயன்படுத்தி வந்தது ஒரு கும்பல். அதை ஒட்டி பல சினிமாக்களும் கூட வந்தது. அதற்கு பிறகு அவையெல்லாம் ஒளிந்து விட்டதாக நம்பப்பட்ட நிலையில் இன்னும் இந்த கொடூரம் நடைபெறுவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. வர்த்தக நகரமான நாமக்கல்லில் ஏழை விசைத்தறி தொழிலாளர்களை குறிவைத்து திருட்டு கும்பல் நடமாடி வருகிறது. பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கிட்னிபாளையம் என கோடுவேர்டு வைத்து இந்த கொள்ளை சம்பவம் நடந்து வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் விசைத்தறி தொழிலாளர்கள் பலர் பணியாற்றி வரும் நிலையில் ஆசை வார்த்தை கூறி அவர்களின் சிறுநீரகங்கள் கொள்ளையடிக்கப்படுவது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. தொழிலாளர்களை சந்திக்கும் புரோக்கர்கள் அவர்களது சிறுநீரகங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் வரை பணம் தருவதாக கூறி 1 லட்சம் ரூபாய் வரை அட்வான்ஸ் கொடுக்கின்றனர். பின்பு அவர்களை கோவை, சேலம், திருச்சி, கரூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள குறிப்பிட்ட சில மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று சிறுநீரகங்கள் ஆபரேஷன் மூலம் எடுக்கப்படுகின்றன. பின்பு அவை ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நோயாளிகளுக்கு 50 லட்சம் ரூபாய் வரை விற்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறுநீரகத்தை வழங்கியவர்களுக்கு அட்வான்ஸ் மட்டும் கொடுக்கப்பட்டு மீதி பணம் வழங்கப்படாமல் ஏமாற்றப்படுகிறதாம். இது தொடர்பாக புரோக்கர்கள் பொதுமக்களிடம் பேசிய வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. நாமக்கல், பள்ளிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் 90க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒற்றை கிட்னியுடன் வாழ்ந்து வருவதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கோவை, திருச்சி, சேலம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பிரபல மருத்துவமனைகளும் அதில் பணியாற்றும் மருத்துவர்களும் இந்த கொடூர சம்பவத்திற்கு துணை போவதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விசாரணையை தீவிரப்படுத்தி குற்றம் செய்தவர்களுக்கு கடும் தண்டனை கொடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, நாம் தமிழர் கட்சியின் சீமான் உள்ளிட்டோர் பேசியுள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, கிட்னி திருட்டில் ஈடுபடும் மருத்துவமனைகள் குறித்த பகீர் தகவலும் வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தின் மிகப்பெரிய நெட்வொர்க் கொண்ட ஒரு மருத்துவமனையும் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து செயல்படும் ஒரு மருத்துவமனையும் இந்த கிட்னி திருட்டில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்தும் வறுமையின் பிடியிலிருந்து தப்பிக்க பல பெண்கள் கிட்னியை கொடுக்க முன்வருகின்றனர். வானம் படத்தில் கூட சரண்யா பொன்வண்ணன் இது போன்ற ஒரு கேரக்டரை தான் செய்திருப்பார்.
அதேதான் இப்போதும் நடக்கிறது. இந்நிலையில் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், வணிக நோக்கத்தில் யார் தவறு செய்திருந்தாலும் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. நிச்சயமாக குற்றவாளிகள் தப்பிக்கவே முடியாது என்று தெரிவித்துள்ளார்.